பிரியப்படுகிறார்களோ, இந்த உலக வாழ்க்கையில யார் சிக்கலில் சிரமங்களில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இந்த உலகத்துல சிக்கல்ல இருக்கக்கூடியவங்க, இந்த உலகத்தில் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க, இந்த உலகத்தில் அடுத்த நிலை நம்முடைய கதி என்னவாகுமோ, நாளைக்கு நம்முடைய நிலை என்னவாகுமோ என்று பயந்து பயந்து வாழக்கூடிய இந்த மனிதர்களுக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்க அவர்களை திரும்பி பாருங்கள். அவர்களை திரும்பி பார்த்து அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்யுங்கள். இந்த செயல் இருக்கிறத மறுமையுடைய உங்களின் கஷ்டத்தை போக்கும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுகிறார். ஆக சங்கைக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொல்லி காண்பித்தாங்க? லா யர்ஹமுல்லாஹ் மல்லா யர்ஹமுன் நாஸ், லா யர்ஹமுல்லாஹ் மல்லா யர்ஹமுன் நாஸ். மனிதர்களுக்கு மத்தியில் இரக்கம் காட்டாத ஒரு மனிதன், அவர்கள் மீது அல்லாஹ் ஒருபோதும் இரக்கம் காட்டவே மாட்டார். மனிதர்களை நாம் திரும்பி பார்த்தால் அல்லாஹ் நம்மளை திரும்பி பார்ப்பான். மனிதர்களை நாம் திரும்பி பார்த்தோம் என்று சொன்னார், நம்மளோடு தான் இருக்கிறார், நம்மளோடு தான் வாழ்றார், பக்கம் பக்கத்தில் தான் இருக்கிறார், ஆனா கஷ்டத்தில் இருக்கிறார், நாம் கண்டுகொள்ளல, நாம் என்ன செய்யல, கண்டுகொள்ளல. ஆனா அவர்களை கண்டுகொள்வது அவசியம் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க பட்டினியா இருக்கிற சமயத்துல நாம வயிறார சாப்பிடுவது ஒரு நல்ல முஸ்லிமுடைய அடையாளம் அல்ல. பக்கத்துல இருக்க ஒரு பசியா இருக்காரு, ஒரு சாப்பிட்டா சாப்பிடலையே தெரியல, ஆனா நம்ம நல்லா மூணு நேரமே வகையான சாப்பாடுகளை சாப்பிடுறோம். ஆனா பக்கத்தில் உள்ள குடும்பங்கள் வாடி போய் கஷ்டப்பட்டு நொந்து போய் நொறுங்கி போய் கிடக்கு. அதை நம்ம திரும்பி பார்க்கல. ஆனா நாம நல்ல வகையா இருக்கிறோம், வகையான வாழ்க்கை வாழ்றோம். ஆனா இந்த வாழ்க்கை வாழ்கின்ற மனிதருக்கு சில நேரத்தில் என்றைக்காவது ஒரு நாள் ஒரு அடி விழுகிற சமயத்துல அதிலிருந்து எழுப்பி வருவது என்பது சாதாரணமான விஷயமா இருக்க முடியாது. அதிலிருந்து மீண்டு வருவது என்பது சாதாரணமாக இருக்க முடியாது. ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா, லா யர்ஹமுல்லாஹ் மன் லா யர்ஹமுன் நாஸ். மனிதர்களுக்கு மத்தியில இரக்கம் காட்டாத ஒரு மனிதன், மனிதர்களுக்கு மத்தியில உதவி செய்யாத ஒரு மனிதன், அந்த மக்களின் மீது, அந்த மனிதர்கள் மீது அல்லாஹ் என்ன செய்வதில்லை, இரக்கம் காட்டுவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, உலக வாழ்க்கையில ஒரு மனிதர் இன்னொரு மனிதர்களிடத்துல பார்வையாலும் நம்மளை மகிழ்ச்சியோடு பார்க்கிறார் என்ற அந்த எண்ணம் வர வேண்டும். பேசினாலும் உள்ளத்தை குளிர்விக்கின்ற அளவுக்கு உண்டான பேச்சாக பேசுகிறாரே என்ற அந்த சந்தோஷம் வர வேண்டும்.
பார்வையாலும் பேச்சாலும் ஒரு மனிதர்களை எந்த அளவு காட்டுகிறார். கியாமத்து நாளையில அல்லாஹ்வுடைய அடியார்களும் அல்லாஹ்வும் உரையாடுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.